ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இன்னைக்கு பேக்கிங் ஒர்க் தான். லஞ்ச் எல்லாம் பேக் பண்ணிட்டு இருந்தேன். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பசங்களாம் ரெடி ஆயிட்டாங்க. எல்லாம் பேக் பண்ணி உட்காந்துட்டு இருக்கிறாங்க. எல்லாம் ஷூ போட்டாச்சு. ஐயோ ஹாய் சொல்லிடுறேன். ஸோ எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க. பேக்கும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இன்னைக்கு வந்து லஞ்ச் பேக் பண்ணாதான் சின்னதாக தான் பண்ணேன். என்னால் பூரா கவர் பண்ண முடியல, ஏன்னா லேட் ஆயிடுச்சு. ஏற்கனவே ஏய் சூப்பர் லேட் ஆயிடுச்சு. ஏற்கனவே நான் அவசர அவசரமா செஞ்சுட்டு இருந்தேன். காலைல எந்திரிச்சிட்டு இருந்து அவசர அவசரமா எல்லா வேலையும் செய்யறங்காட்டிக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இப்ப ரெடி ஆயிட்டோம். அவங்க அப்பா ஃபோன் பண்ணுவாரு. ஃபோன் பண்ணா கிளம்ப வேண்டியதா. சரி வீடியோ சப்போர்ட் பண்ணேன்னு சொல்லிட்டு அதனாலதான். ஓகே சரி, முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வீடியோஸ் நான் வந்து கவர் பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணிட்டே இருக்கேன். ஓகே சரி, இப்படியே வாட்ச் பண்ணிட்டே இருங்க. என்னால எவ்வளவு எவ்வளவு கவர் பண்ண முடியுமோ அவ்வளோ கவர் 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 பண்றேன். சில சமயம் என்னால கவர் பண்ண முடியாது. ஓகே அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரி, இன்னைக்கு டே விலாக் எப்படி வாங்க வீடியோக்குள்ள பார்த்துடலாம். தக்காளி சட்னி தான் பண்ண போறேன். அதுக்கு வந்து கொஞ்சம் தக்காளி எடுத்திருக்கேன். அதுல கொஞ்சம் புளி சேர்த்து நல்லா மிக்சியில் அடிச்சிடலாம். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்டு. முதல்ல புளி கொட்டு போட்டு கொஞ்சம் நல்லா அடிச்சிடலாம். ட்ரெயின்ல எடுத்துட்டு போறனால கொஞ்சம் காரமாகவும் புளிப்பாகவும் எடுத்துட்டு போறேன். கொஞ்சம் இப்போ ரெண்டாவது ரவுண்ட்ல வந்து தக்காளி மிளகா போட்டு அரைச்சிட்டேன். இது நல்லா வந்து கொதிக்க விடணும். இது கூடயே வந்து பூண்டை போட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். இது கொதிஞ்சிட்டு இன்னொரு சைடு வந்து புளி வேற ஊற வச்சிருக்க தண்ணியில கொஞ்ச நேரம் ஊறிட்டு இருக்கு. இப்ப வந்து பாவக்காய்க்கு வந்து ரொட்டி தான் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். அதுக்கு வந்து பாவக்காய், வெங்காயம், மிளகா, உப்பு இது மட்டும் போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாம். இது கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். என்னடா ரொட்டிக்கு இதை எடுத்துட்டு போறேன்னு சொல்லி யோசிக்காதீங்க, கெட்டெல்லாம் போகாது. அது வந்து கொஞ்சம் சக்கரை போட்டு வேக வச்சு எடுத்துட்டு போயிட்டோம்னா இப்ப ஈவினிங் வரைக்கும் வரைக்கும் ரொட்டி சுட்டிருக்கு. அதனால தான் அதை எடுத்துட்டு போறேன். தக்காளி சட்னி இது ஓரளவுக்கு சுண்டிட்டுச்சு. இன்னும் நல்லா சுண்டணும், இன்னும் கொஞ்சம் சுண்டணும். இது பாருங்க ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது சைட்ல வச்சு இதை தாளிச்சிடலாம். இது தா முதலே தாளிச்சு கூட ஊத்தலாம். நான் வந்து எண்ணெய் திரிக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து சிம்பிளா முதல்ல கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து தாளிக்கிறேன். ஏற்கனவே இதோட ரெசிபி நான் போட்டிருக்கேன். டீட்டெயிலா வேணும்னாக்கா நீங்க அதில் பார்த்தா தெரியும். இப்ப இதுல ஊத்தி நல்லா கிளறி விட்டு மறுபடியும் இதை கொஞ்ச நேரம் கொதிக்க விடலாம். இதுல இருக்கிற தண்ணி கொஞ்சம் கூட மிச்சம் இல்லாம எல்லாம் சுண்டி வரணும். அது வரைக்கும் நல்லா வச்சு கடாயை வச்சு நல்லா சூடு பண்ணலாம். இது ட்ரெயின்ல ரெண்டு நாள் தாங்கணும். ஸோ அதனால வந்து எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா வந்து அது சுண்டுற அளவுக்கு நல்லா வணக்கி விடணும். பயங்கர இந்த சுண்டி வரணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை எடுத்து ஆற வச்சு போட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பக்கம் வந்து மாவு பிசைஞ்சு வச்சுட்டார் ட்ரெயின்ல ரொட்டி எடுத்துட்டு போறதுக்காக. கொஞ்ச நேரம் ஊறட்டும். இப்ப வந்து பாவக்காய் வந்து நல்லாவே வெந்துருச்சு. இப்ப வந்து சக்கரை போட்டோம்னா கரெக்டா இருக்கும். அஞ்சாறு ஸ்பூன் போட்டு கொஞ்சம் நல்லா கிளறி விட்டோம்னாக்கா மறுபடியும் வேணுனாக்கா கூட நீங்க சீனி போட்டுக்கலாம். ஆனா சக்கரை போட்டதுக்கு அப்புறம் நீங்க மூடி வைக்க கூடாது. கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டீங்கன்னாக்கா இது நல்லா சுண்டி அதோட டேஸ்டே மாறும். பாவக்காய் சுத்தமா கசக்காது. ஸோ டேஸ்ட் பயங்கரமா இருக்கும். ஸோ இந்த இது இப்படியே நல்லா கிளறி விட்டுடலாம். புளி சாதம் வந்து நான் ஏற்கனவே வீடியோஸ் போட்டு அதனால வந்து உங்களுக்கு நான் மறுபடியும் போடல. நானும் தயிர் சாதத்தை வந்து நல்லா தாளிச்சு விட்டு கருவேப்பிலை கடலைப்பருப்புலாம் போட்டு தாளிச்சு விட்டேன். தயிர் கொஞ்சமா போட்டு பால் ஊத்திட்டேன். பால் ஊத்துனதுனால வந்து நல்லா கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்கும். ஆனா வந்து ட்ரெயின்ல எடுத்துட்டு போனதுக்கப்புறம் அடுத்த நாள் தானே சாப்பிடுவோம். ஸோ ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் சாப்பிட்றங்காட்டிக்கு நல்லா வந்து இது கொல கொலன்னு ஆயிரும். தயிர் நல்லா இதாயிரும். நான் ரொட்டி வந்து இப்போ ரெடி பண்ணிட்டே இருக்கிறேன். ஸோ அவசர அவசரமா செஞ்சுட்டு இருந்தாங்காட்டிக்கு காலைல என்னால் சரியா உங்களுக்கு வீடியோஸை கவர் பண்ண முடியல. அதனால தான் எல்லா ஒவ்வொரு சைட்ல ஒவ்வொன்றும் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் பலகாரம் எல்லாம் பண்ணி வச்சிருந்தேன் பசங்களுக்கு ட்ரெயின்ல போகும்போது சாப்பிட்றதுக்கு. அப்புறம் மாவு ஒரு பக்கம் உருட்டிட்டு அவங்க அப்பாவுக்கும் வந்து ரொட்டி ஒரு நாலஞ்சு ரொட்டி சுட்டு வச்சுட்டு எங்களுக்கும் ரொட்டி சுட்டுட்டு சரியா இருந்துச்சு. எனக்கு வேலை கரெக்டா இருந்துச்சு. ஸோ மாவு வந்து இது நல்லா சாஃப்டா இருந்துச்சு. ஸோ எல்லாமே அப்படியே கரெக்டாக ரெடி பண்ணி வச்சாச்சு. நான் சாப்பிடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன் என்னென்ன செஞ்சு கொண்டு வந்தேன்னு சொல்லிட்டு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சமாக தான் என்னால் கவர் பண்ண முடிஞ்சு, ஜாஸ்தி என்னால் கவர் பண்ண முடியல. ஸோ ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து ரோல் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சமாக ஒரு எட்டு ரோ எட்டு ரொட்டி இருக்கும். இதுல வந்து நான் கொஞ்சம் உப்பு போட்டு தான் பிசைஞ்சிருக்கேன். நாங்கள் வேணா பாவக்காய் சாப்பிட்டுக்குவோம், சட்னி வச்சு சாப்பிட்டுக்குவோம். ஆனா சின்ன ரெண்டு வாண்டுங்களும் சாப்பிடாதுங்க. அதனால அவங்களுக்கு மட்டும் கொஞ்சோண்டு சாப்பிடணுங்கிறதுக்காக உப்பு போட்டு கொஞ்சம் பிசைஞ்சு எடுத்திருக்கேன். அதனால கொஞ்சம் இது டேஸ்ட் இதாக தான் இருக்கும். என் மாவை ஆட்டி ஆட்டி எடுத்திருக்கேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அவ எப்படி எப்படியோ எடுத்து வச்சுக்கிறா. ஸோ எல்லாத்தையும் நான் வந்து சூடு பண்ணிட்டேன். இப்போ வந்து இதெல்லாம் ரோல் பண்ணி எடுத்து வச்சிடலாம். சூடாகவே இருந்துச்சு, சரி சூடாகவே ரோல் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்னு தோணுச்சு, ரோல் பண்ணிட்டேன். நிஜமாலுமே எனக்கு இன்னைக்கு இப்போ என்ன பண்றதுன்னே தெரியல. எப்படி வீடியோஸ் எடுத்தேன்னு என் மாவா எடுக்க சொன்னதுக்கு எப்படி எடுத்து வச்சிருக்கிறா. ஸோ உங்களுக்கு பிடிக்குதா என்னன்னு தெரியல. ஸோ எல்லா ரொட்டியும் இதே மாதிரி நல்லா பேக் பண்ணியாச்சு. இதே நல்லா ரோல் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி கேப் இல்லாம போச்சு பண்ணோம்னாக்கா ரொட்டி அப்படியே சாஃப்டாவே இருக்கும், காத்து போகாம நல்லா இருக்கும். அதனால இந்த அளவுக்கு நான் வந்து நல்லா பேக் பண்ணிக்கிறேன். அப்புறம் எல்லாமே பேக் பண்ணியாச்சு. அவங்க அப்பா காலை ட்ரெஸ் நான் இவ்வளோ இருக்கு நான் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் எல்லாம் பரப்பி வச்சிட்டாரு. எல்லாம் எடுத்து வச்சுட்டு லஞ்ச் தான் பேக் பண்ணிட்டு இருந்தேன். லஞ்ச் தான் எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணி வச்சுட்டேன். இது சாப்பாடு பைய, இதுல கொஞ்சோண்டு சர்க்கரை எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறம் வந்து உப்பு, டிஃபன் பாக்ஸ் காய்ங்க, அப்புறம் கா எல்லாம் சாப்பாடுங்கெல்லாம் எல்லாம் அதை அதுக்கு நான் ஒவ்வொரு கவர்ல போட்டு தனித்தனியா எல்லாம் எடுத்து பேக் பண்ணி வச்சாச்சு. ஸோ இந்த மாதிரி தான் எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ எல்லாத்தையும் இந்த மாதிரி தான் எடுத்து வச்சுக்கிட்டேன். அங்கே போய் தேடிட்டு இருக்கிற இது இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நான் வந்து இன்னைக்கு குளிக்க கூட இல்லை, எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க. பட் நான் இன்னும் ரெடி ஆகல. இதுல வந்து பிளேட்ஸு, கப்ஸு, கிண்ணி எல்லாமே ரெடியா ரெடியா வச்சுக்கிட்டேன். அவங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. நான் போய் குளிச்சுட்டு இனி எல்லாம் எடுத்து வைக்க வேண்டியதுதான். பைத்தியம் முடிஞ்சிச்சு. இதை வைக்கணுமா அதை வைக்கணும்னு போற நேரத்துல அவசர அவசரமா குளிச்சுட்டு ரெடி ஆயினேன். ஒரு வழியா எல்லாத்தையும் பேக் பண்ணியாச்சு. வெளியே போறதுனால நம்மளுக்கு பைத்தியம் முடிச்சிருது நிஜமாலுமே. ட்ரெஸ் பேஸ்ட் எல்லாம் ரெடி பண்றதுல இருந்து எல்லாம் எடுத்து வைக்கிறதுல இருந்து அவ்வளோ பைத்தியம் ஆயிடுச்சு எனக்கு. பெட்ஷீட் இதெல்லாம் எல்லாம் பரப்பி கிடக்குறதுல வீடெல்லாம் கூட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம கிளம்பணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு, இது எல்லாத்தையும் கவர் பண்ணியாச்சு. ஊறுகாயில இருந்து எல்லாமே எடுத்து வச்சாச்சு. கொஞ்சம் பெட்ஷீட் கை துடைக்கிறதுக்கு பழைய துணி வச்சுக்கிட்டேன், டவலும் வச்சுக்கிட்டேன் டவலும் வச்சுக்கிட்டேன், எல்லாம் எடுத்து வச்சாச்சு. சரி நீ நான் குளிச்சுட்டு வரேன். ஓகே, அவ்வளோதான், எல்லாம் பேக்கிங் ஓகே ஆயிடுச்சு.
இன்னைக்கு டே vlog இப்படிதான் போச்சு. இனி நான் வந்து வீட்டுல இன்னைக்கு டெ- டெல்லி வீடு இதோட காமிச்சிட்டேன். ஸோ இனி ரயில்வே ஸ்டேஷன்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த தமிழ்நாட்டை வீட்டை பார்த்துடலாம். ஓகே, சரி அஹ் சரி, இன்னைக்கு டே vlog இப்படிதான் போச்சு. அம்மனி ரெடி ஆயிட்டாங்க. எப்படி இருக்கிறாங்க எல்லாரும்? பிரக்யா, வைச்சு, எல்லாத்துக்கும் ஒரே சந்தோஷமா இருக்கு. புது ட்ரெஸ் போட்டதெல்லாம் எல்லாத்துக்கும் அவ்வளவு ஹாப்பியா இருக்குது. சரி சரி, இன்னைக்கு டே vlog இப்படிதான் போச்சு. கண்டிப்பா நாளைக்கு நல்ல வீடியோல பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.